ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம இலக்கண பகுதியில் சேர்த்து எழுதுறது எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கேள்வி 471, புகழ்கூட்ட இல்லை. இதை வந்து சேர்த்து எழுதும்பொழுது எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 471க்கான பதில் ஆப்ஷன் சி புகழில்லை அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி 472, மக்கள் கூட்டல் அன்பு. இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தா மக்கள் கூட்டல் அன்பு அப்படிங்கிறது மக்கட் பண்பு அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி 473, நிழல் கூட்டல் பார்வை. இதை வந்து சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும் அப்படின்னா 473க்கான பதில் ஆப்ஷன் சி நிழற் பார்வை அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. 474, மாசு கூட்டல் இலா. இதை வந்து சேர்த்து எழுதும்போது எந்த வரி வரும் அப்படின்னா மாசிலா அப்படின்னு வரும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 475, செம்மை கூட்டல் தாமரை. இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? செந்தாமரை அப்படின்னு வரும். 475க்கான பதில் ஆப்ஷன் சி செந்தாமரை. சி தான் கரெக்டு. 476க்கான பதில் அங்கும் இங்கும். இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும் அப்படின்னா 476க்கான பதில் ஆப்ஷன் ஏ அங்கும் இங்கும் அப்படின்னு வரும். கேள்வி 477, சேய்மை கூட்டல் ஊற்ற. இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும்? சேய்மையுற்ற அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி 478, உணவு கூட்டல் இன்றி. இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? உணவு கூட்டல் இன்றி சேர்த்து எழுதும்பொழுது உணவின்றி அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி 479, மயில் கூட்டல் பொறி. இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? 479க்கான பதில் ஆப்ஷன் ஏ மயில் பொறி அப்படின்னு வரும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 480, உருவம் கூட்டல் சிலை. இதை சேர்த்து எழுதும்போது எது வரும்? 480க்கான பதில் ஆப்ஷன் சி உருவச்சிலை அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. 481, குரங்கு கூட்டல் அரசர். இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? 481க்கான பதில் குரங்கு கூட்டல் அரசர் அப்படிங்கிறது குரங்கரசர் அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி 482, பெருமை கூட்டல் ஆசிரியர். இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? 482க்கான பதில் பேராசிரியர் அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு.
கேள்வி 483, பதிவு கூட்டல் இறக்கம் இதை சேர்த்து எழுதும்போது என்ன வரும்? பதிவு கூட்டல் இறக்கம் இதை சேர்த்து எழுதும் பொழுது பதிவிறக்கம் அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. 484, சொல் கூட்டல் பொழிவு இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும்? சொல் கூட்டல் பொழிவு அப்படிங்கிறது சொற்பொழிவு அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி 485, வான் கூட்டல் உரு இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? வான் கூட்டல் உரு இதை சேர்த்து எழுதும்பொழுது வானுரு அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி 486, குறிப்பு கூட்டல் எடு இதை சேர்த்து எழுதும்பொழுது என்ன மாதிரி வரும்? குறிப்பிடு அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. 487, பழம் கூட்டல் தான் இதை சேர்த்து எழுதும்போது என்ன வரையும் வரும்? பழம் கூட்டல் தான் அப்படிங்கிறத சேர்த்து எழுதும்பொழுது பழந்தான் அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி 488, செம்மை கூட்டல் ஞாயிறு இதை சேர்த்து எழுதும்பொழுது வரும் எப்படி வரும்? செம்மை கூட்டல் ஞாயிறு அப்படின்னு சேர்த்து எழுதும்பொழுது செஞ்ஞாயிறு அப்படின்னு வரும். பி தான் கரெக்டு. கேள்வி 489, தொழில் கூட்டல் பயிற்சி இதை சேர்த்து எழுதும்பொழுது எந்த மாதிரி வரும்? தொழில் கூட்டல் பயிற்சியை சேர்த்து எழுதும்பொழுது தொழிற்பயிற்சி அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி 490, பல்கலை கூட்டல் கழகம் இதை சேர்த்து எழுதும் பொழுது எந்த மாதிரி வரும்? பல்கலை கூட்டல் கழகம் அப்படிங்கிறது பல்கலைக்கழகம் அப்படின்னு சேர்த்து எழுதும்போது வரும். டி தான் கரெக்டு. கேள்வி 491, அருமை கூட்டல் சொல்லு இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? அருமை கூட்டல் சொல்லு இதை சேர்த்து எழுதும்பொழுது 491க்கான பதில் அருஞ்சொல் அப்படின்னு வரும். சி தான் கரெக்டு. கேள்வி 492, திரிந்து கூட்டல் அற்று இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? திரிந்து கூட்டல் அற்று இது சேர்த்து எழுதும்பொழுது திரிந்தற்றுன்னு வரும். டி தான் கரெக்டு. கேள்வி 493, பெருமை கூட்டல் புலமை இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? பெருமை கூட்டல் புலமை இதை சேர்த்து எழுதும்பொழுது பெரும் புலமை அப்படின்னு வரும். டி தான் கரெக்டு. கேள்வி 494, விடுதலை கூட்டல் உணர்வு இதை சேர்த்து எழுதும்போது எந்த மாதிரி வரும்? விடுதலை கூட்டல் உணர்வு இதை சேர்த்து எழுதும்பொழுது விடுதலை உணர்வு அப்படின்னு வரும். இதுதான் கரெக்டு. இதோட இன்றைக்கான இலக்கண பகுதியில் சேர்த்து எழுதுக பார்த்துருக்கோம்.